ஓடி வாராரு எங்க கருப்பு ஆத்தா.
வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
எங்கள் ஐயா சொல்லுவார், எந்தெந்த ஊரில் தெய்வம் துடியாக இருக்கோ நம்ம கூப்பிட்டா வரும். அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. எங்கள் ஊர் கள்ளிச்சேரி. அந்த கம்மாயில் காளிமுனியேஸ்வரர் இருக்கார். அது கட்டடம் கிடையாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கட்டடம் எழுப்ப முடியாது. அதுக்கு 600 வருஷமாக சீமக்கரு உடமரம் தான் படுக்க. ஒத்த முள்ள இன்னும் எவனும் எடுக்க முடியாது. 3 அடி ஊற்று தண்ணி இன்னும் வத்தலை. இந்த தமராக்கி மக்கள் மட்டும் கிடையாது, எத்தனையோ கிராமங்களை வழிபடக்கூடிய இந்த கலியுக வர்ணாத ஐயனாரும் இந்த ஏலகத்த அம்மனும் இங்கே தத்துருவமாக இந்த மக்களை காக்குதா? கண்டிப்பாக காக்குது. சாமி அழைக்க போகிறேன், தயவு செய்து முக்காடை எடுங்க.
முழங்கால கட்டாதிய.
சாமி ஆடுற ஆளுக, நான் ஆடுனா என் புருஷன் நாளை காலையில் என்னை தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்கிற பொம்பளை இருந்தால் சிம்படுங்காமல் வீட்டுக்கு போயிரு. அதே மாதிரி செல்போனெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு ஆம்பளை ஆள் சாமி ஆடு. அப்புறம் செல்ல காணா அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் ஓடியாந்து என் செய்தி வீடு முறிஞ்சு போச்சுன்னு என்கிட்ட சண்டைக்கு வரேன். ரொம்ப இதாக இருக்கும். தெய்வம் தத்துரூபமாக இருக்கா ஏலகாத்த அம்மனும். இந்த ஐயனார் இங்கே வர்றாரா? எக்கோ.
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. என் புள்ளாதே வெட்டுடையா காளியம்மா, நீ இருக்கிற சிவகங்கை நன்னாடு. நார பறக்காத நார நார, எப்பனைக்கு நாரைய பறக்க முடியாத கம்மாயா. உனக்கு ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்லடா. என் 48 மடைய காத்தது போதும்டோ. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம். இந்த தமராக்கி நாளொரு நாடா. என் கலியுக வரத ஐயனாரு கொஞ்சம் எந்திரி. தத்துரமா புள்ள ரூபத்துல எந்திரிச்சு வரக்கூடிய ஏழகாத்தம்மா. ஏன் 48 மடையாண்ட ராம நாட்டு கருப்பு, நீ காத்தது போதும் அப்பு. இந்த தம்மராக்கியில கொஞ்ச நேரம் விளையாட வாப்பு. அடந்த முடி அழகைய அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த தம்மராக்கி ஏரியாவுல நீ தர்மமுனின்னு பேர் வாங்குறவனப்பு. பம்ப நிறைச்சவன் உன் பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. நீ குத்தம் வச்சது மேல மடப்பு.
ஏ பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு இந்த தம்மராக்கி கிராமத்துல நீ துடியா இருக்கிற ஐயனார கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி ஏலகாத்த அம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில கொஞ்ச நேரம் நீ மகுடி ஓட்டு விளையாட வாப்பு. எப்ப நீ குத்த வச்சது ஆதி ஒரு காலத்துல மதுரை தல்லா குலத்தை விட்டு நான் இந்த ஏழை மக்களை காக்கிறேன் என்று சொல்லிட்ட நீ இப்ப தங்கி இருக்கிறது கருப்பாயூரணி. உன் கருப்பாயூரணியை விட்டு இந்த ஏனாட இந்த தம்மராக்கி கிராமத்துல சுருட்டு வாட அடிக்குதப்பு. இன்னைக்கு உனக்கு மதுவானம் கேக்குதாடா. ஆயிரம் சாராயம் என் பாண்டி முனி உனக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 300 கட்டு சுருட்டு உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல அம்மாயா என் சீமானுக்கு எங்க ஐயா முனியாண்டி கொடுத்த சாம்ப அரும்பு குறையாதுடா. என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச உனக்கு 600 நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க. உன் உடமரத்தை விட்டு உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு இங்க தம்மராக்கி நாட்டுல இருக்க ஏலகாத்தம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாட கள்ளிசேரியை விட்டு எந்திரிச்சு வா வா வா. 18ஆம் படி பெரிய கருப்பு, 18ஆம் படி பெரிய கருப்பு. நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கருப்பா முத கருப்பா. அடே உன் உடம்பெல்லாம் சந்தனா. இன்னைக்கு 18 படியில ஊதுவத்தி வாட அடிக்குதப்பு. நீ பிறந்தது அந்த மலையாள நாடு, முப்போக விளையக்கூடிய மலையாள சீமை. அங்கே பேரு சொல்ல ஒரு புள்ள இல்லடா. அப்ப செல்வம் செழிக்க கூடிய மலையாள நாட்டுல எனக்கு பேரு சொல்ல புள்ள இல்ல. அப்படி காசி விஸ்வநாதனுக்கு 60 பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்து அரசன் ஏ காசி விஸ்வநாதா எனக்கு அப்பனா நாட்டை ஆட்சி செய்ய வாரிசு இல்லடா. இந்த 60 பிள்ளைகள ஒத்த பிள்ளைய எனக்கு மடிப்பு செய்ய தாரவாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளைய செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் அடிப்பு செய்ய தாரவாக்குனேன்.
இத மலையாள நாடு கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளைய மலையாள நாட்டுக்கு தாரவாக்க. ஆனா 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல செல்லமாக வளர்த்து வரும் காலம். பிள்ளைய வளர வளர முப்போக விளைஞ்சு செல்வம் செழிப்பா இருந்த மலையாள நாடுடா அங்கே கடும் பஞ்சம் அடைய. இது என்னடா பஞ்சம்? நல்லா இருந்த மலையாள நாடு பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல ஆள் இல்லையா. அப்ப கோச குண்டு கோடாங்கி சுப்பைய நாக்கிற கூப்பிட்டு அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையில அவன் எடுத்து வச்ச குறியில சொன்னானா, இன்னைக்கு 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல ஒண்ணு சேர்ந்துருச்சுடாட்டா. இது வேற யாரும் உள்ளே, இது 6 அடி வெங்கடா, இது 1000 யானை கொண்ட பழமுடா. இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது. இவன் இருக்கக்கூடிய இடம் கீநாடு அழகர் கோயில். அட இவன் தாண்டா 18ஆம் படியாண்டா. அப்ப இந்த கருப்பன் நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம மலையாளத்தை 6 அடி பள்ளம் தோண்டிட்டாண்டா. என் கருப்பு புதப்பட போகுது. அப்ப என் 18ஆம் படியான புதைக்க முடிவு பண்ணி 6 அடி பொட்டிக்கு உள்ள என் கருப்பனை புதைச்சிட்டான்டா மலையாளத்தை. மண்ணா பொழந்துக்கிட்டு நின்றானா 18ஆம் படியா வானத்துக்கும் பூமிக்கும். இது என்னடா உருவம், எங்களுக்கு பார்க்க பயமா இருக்கு என்று மக்கள் எல்லாம் கதறுங்காலம். அப்ப உருவத்தை சிறுசாக்கி என் வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா 18ஆம் படியான. ஏன் உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு ஏன் மலட்டாட்டு தண்ணியில வருதுடா உன் கடுப்பு உன் பெட்டி ஒத்தையில. உன் பெட்டியை விட்டு வெளியேறி இந்த தம்மராக்கியில நீ இருக்கிறது உண்மையானா என் கலி உலக வரதா ஐயனார கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி ஏலகாத்த அம்மனை கூட்டிக்கிட்டு உன் பெட்டிய உடைச்சு கொஞ்ச நேரம் தம்மராக்கி நாட்டுல விளையாட என் கருப்பு எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
நல்ல வீச்சருவா சாமி வீச்சருவா, ஆடி வாடா மாறி ஆடி அங்கே ஆடி வாடா.
ஏ தங்க நல்ல அவன் புட்டிய ரூபா, ஏ சாஞ்சாடும் ஏ விச்ச ரூபா கருப்பே விச்ச ரூபா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, வீச்சருவா சாமி வீச்சருவா. தாயே
வெள்ளி நல்ல புடிய ரூபா ஐயனாரு புடிய ரூபா, விளையாடும் விச்ச ரூபா தமராக்கி ஐயனாரடா. ஓ விச்ச ரூபா ஐயனாரு விச்ச ரூபா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, அங்க ஆடி வாடா வீச்சருவா சாமி வீச்சருவா.
கூப்பிட்டது கேட்கலையா ஏலகத்தம்மே, நான் கூப்பிட்டது கேட்கலையா ஏன் ஏலகத்த என் அம்மா நடி கொஞ்சம் ஓடி வாடி ஏன் இந்த நேரம். வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயனாரு குதிரை ஏறி ஏ விளையாட நேரமாச்சா தமராக்கி ஐயனாரடா.
ஓடி வாடி ஆத்தா
மலட்டாத்து தண்ணியில கருப்பேன் தண்ணியில உன் பெட்டியடா ஒத்தையில கருப்பேன் ஒத்தையில.
ஆத்தா இலகத்த அம்மா இறங்கி வாடி ஆத்தா.
காலுக்குத்தான் சலங்காமணி ஐயனாரு சலங்காமணி, ஏ சதிராடு வெள்ளிமணி ஐயப்ப வெள்ளிமணி. ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு.
வாராரா எங்க கருப்பு, ஓடி வாராரு எங்க கருப்பு ஆத்தா.
ஏ வந்தாண்டா எங்க கரும்பு, வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
வாராரா எங்க கருப்பு, ஆடி வாராரு எங்க கருப்பு.
ஏ மலையா மலையழக மாவதுரா கல்லழக
மலையா மலையழகா மாமதுர சுக்கழகா,
சிலையாக எந்த முன்ன சீறி பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வரம் தாராண்டா தங்க கரும்பு. அட வந்தாண்டா எங்க கரும்பு, வரம் தந்தாண்டா தங்க கரும்பு.
ஆடி வாராரு எங்க கருப்பு தாயே ஆத்தா.
சில்லுக்க சில்லுக்க வராளா ஏலகாத்த அம்மன், அவ சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளா.
வாரார எங்க கருப்பு, ஓடி வாராரு எங்க கருப்பு தாயே.
ஏ உருட்டி உருட்டி வராளா ஏலகத்தம்மன், உருட்டிக்கிட்டு ஓடி வராளா. ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க.
வராளா, ஏலகாத்தா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளா. ஏன் மிரண்டு மிரண்டு வராளா ஏலகாத்தம்மன், அவன் மிரண்டுகிட்டு ஓடி வராளா. ஏ சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளா, ஆத்தா சிரிச்சுக்கிட்டு ஓடி வராளா.
ஆய் வாத்தி மாயே.
அந்த பூசாரி இருந்தால் விபூதியை போடுங்க. என்னப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை?
யாரு?
இந்த ஊதா சட்டையை மட்டும் உள்ளே கொண்டு போய் இந்த சாட்டை எடுத்துகிட்டு வரேன் உள்ளே. ஏன்னா சாமி வர்றது நல்லது. நம்ம ஊர்லேயோ நம்ம வீட்லேயோ ஒரு ஆள் சாமி ஆடுதுன்னா நீ எங்கேயும் போய் கோடாங்க பார்க்க தேவையில்லை, ஓ வீட்லேயே தெய்வம் இருக்கிறது உண்மை. அப்போல்லாம் தத்துருவமாக மழை பெஞ்சுன்னு சொன்ன சாமி ஆடியெல்லாம் அப்போ இல்லை. இத்தனாம் தேதி மழை பெய்யும், இத்தனை மணிக்கு மழை பெய்யும்னு சாமியாடி சொன்னாங்க, மழை பெஞ்சுச்சு. இன்னைக்கு சாமியாடி மழை எப்போ பெய்யும்னு கேட்டால் டுர்ருன்னு கீழே விழுந்துக்கிறேன். என்னன்னு பார்த்தா அந்த கீழே குனிகிறாங்களே, அது என்னன்னா டைலாக்கை யோசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா முழுமையாக தெய்வத்தை கடைப்பிடிச்சி எந்த கெட்ட வழக்கு இல்லாமல் குறி சொல்கிறேன் பார், அவனுக்கு உண்மையிலே சாமி வரும். சாமி இருக்கு. சாமியை சில பேர் வியாபாரம் பண்ணுறேன் பாரு, அது வந்து இன்னைக்கு விட்டுரும், ஒரு காலத்தில் உன்னை தூக்கி போட்டு அடிச்சிடும். அதனால் நாங்கள்லாம் பரம்பரை கோடாங்கி. அதனால் எங்கள் ஐயா அன்னைக்கு சொன்ன வாக்குதே அந்த நாடு பூரா நாங்கள்லாம் பேர் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்கே இந்த ஐயனார் இந்த ஏலகாத்த அம்மன் உண்மையிலேயே இந்த நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்த நாட்டை நம்பி வந்த அத்தனை பேர்த்தையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறது. எந்த வித சந்தேகம் இல்லை. இந்த ஊதா சட்டை வம்ப அறை வாங்கிட்டு கிழக்க விழுந்து வரும். ஏன்னா சோசியர் சொன்னார், புரட்டாசி கடைசிக்குள்ளே ஒரு குலை விழுகும்ண்டு.
ஏற்கனவே விழுந்துருச்சு. அது.
சாமியாரை நக்கல் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன் என்ன. அதற்கு அடுத்தபடியாக இங்கே தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ரேடியோ தமராக்கி. பத்திரகாளி அண்ணே.